ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
வங்கதேசத்தில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான போராட்டங்களின் போது அங்கே வசிக்கும் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மீது தாக்குதல்கள் நடந்து வருகின்றன. இந்துக்களின் மத வழிபாட்டு தலங்கள், வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு வருகின்றன. வங்கதேசத்தில் வாழும் இந்துக்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்திய எல்லையை நோக்கி வருகின்றனர். இந்நிலையில் வங்கதேச எல்லையை கண்காணிக்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைத்துள்ளார். எல்லை பாதுகாப்பு படையின் கூடுதல் இயக்குநர் ஜெனரல் தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் உள்ள இந்திய குடிமக்கள், இந்துக்கள் மற்றும் பிற சிறுபான்மை சமூகத்தினரின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக வங்கதேசத்தில் உள்ள தங்கள் இணை அதிகாரிகளுடன் இந்த குழு தொடர்பில் இருக்கும் என கூறியுள்ளார். இஸ்கான் மற்றும் பல இந்து கோவில்கள் கலவரத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன என தகவல் வெளியாகியுள்ளது. ஆங்காங்கே இந்து கோவில்களுக்கு இஸ்லாமியர்கள் பாதுகாப்பு வழங்கிய காணொளிகளும் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. சிறுபான்மையினர் மீது நடந்து வரும் தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வருவோம் என முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு தெரிவித்துள்ளது.